ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்தில் இருக்க தென்கரை தாங்க. தென்கரையில் இருக்க தெட்சிணாமூர்த்தி ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கையில் மாலையோடு இருக்கலே பார்த்துருப்பீங்க, கோயிலுக்குள்ளே தான் இருக்கிறேன். சாமிக்காக பெரிய மாலையே வாங்கிட்டு வந்தாச்சு. பெரிய மாலை மட்டும் வாங்கலை, இது கூட கொஞ்சம் சின்ன மாலை ரெண்டு, அப்புறம் வந்து கதம்பம், அர்ச்சனை சாமான் மட்டும் நாங்கள் வாங்கிக்கிட்டு வந்தோம். மற்ற அபிஷேகத்துக்கெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த ஐயா கிட்ட சொல்லியிருந்ததுனால அவங்களே எல்லாமே எல்லா அபிஷேகத்துக்குள்ள சாமானும், அதே மாதிரி சாமிக்கு சாத்துற வேஷ்டி துண்டாக இருக்கட்டும், அடுத்து வந்து பிரசாதத்துக்குள்ளது பொங்கல் சுண்டல் எல்லா தேவையானது எல்லாமே அவங்களே வாங்கிட்டாங்க. ஸோ வாங்கிட்டு வந்து எல்லாம் நான் அபிஷேகம் அப்படியே கண்ணு குளிர குளிர பார்க்கோம் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நிறைவாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன் அன்னைக்கு. ஏன்னா எல்லாமே நல்லா அமைஞ்சிருந்துச்சு. மற்ற நாளாக இருந்தால் சரியான கூட்டமாக இருக்கும். அன்றைக்கி மழை நாளுங்கிறதுனால காலையிலே வேறு ஆள் வந்துட்டு போயிட்டாங்க. ஈவினிங்கில் கொஞ்சம் உள்ளூர் ஆளுங்க மட்டும்தான் வந்து ஒரு ஒருத்தலாக வந்து வந்துட்டு போனதுனால ரொம்ப கூட்டம் கிடையாது. இதே நம்ம குருபெயர்ச்சி நாளில் வந்திருந்தோம்னா நின்று பார்க்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் எப்போவுமே இந்த கோயில். வார நாட்களில் வியாழக்கிழமையில் நார்மலான டேயில் நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஈஸியாக நல்லா பார்க்கலாம் சாமியை. இந்த மாதிரி உட்காந்து அபிஷேகம் பார்க்கலாம் மனசார. முடிஞ்ச வரைக்கும் வெளியூர்லேருந்து வந்து அபிஷேகம் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட மொதல் நாளோ இல்லை 2 நாளைக்கு முன்னாடியோ ஃபோன் பண்ணி நாங்கள் இன்றைக்கி வர்றோம், நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ண முடியுமா என்னன்னு கேட்டு சொல்லிக்கிட்டிங்கன்னா அவங்க விவரம் எல்லாமே சொல்லிடுவாங்க. இதில் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நம்பர் வேணும்னா நான் வாங்கிட்டு தரேன். நானே நம்பர் கிடையாது, ஏன்னா எங்களுக்கு பக்கத்து வீட்டுங்கிறதுனால நாங்களே போய் நேரடியாக பேசிடுறதுனால நம்பர் வச்சுக்கிறது இல்லை இப்போ வரைக்கும். உங்களுக்கு வேணும்னா நான் கண்டிப்பாக வாங்கி தரேன். அலங்காரம் நெய்வேத்தியம்லாம் முடிச்சுட்டு அவங்க நெய்வேத்திய பிரசாதம்லாம் கொண்டு வந்து வாளிலே கொடுத்து எல்லாருக்கும் கொடுங்கம்மா அப்படின்னாங்க. வந்தவங்களுக்கு மட்டும் நான் கொஞ்சம் பேருக்கு மட்டும் எடுத்து கொடுத்தேன். இலையெல்லாம் கூட அவங்களே அங்கேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க வாளியில் இருக்க உங்களுக்கு உள்ளது நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு ஓகே பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நாங்களும் பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். இந்த கோயில் வந்து எப்படின்னா கம்மாய்க்கில் இருக்கும். கம்மாய்க்கில்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஊர்லேருந்து ரோட்டு மேலேருந்து கொஞ்சம் தூரம் தான் உள்ள, ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் தான் நடந்து வந்தாவே அந்த அளவு தான் தூரம். ஏன்னா நாங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால அவ்வளோதான் நடந்து வந்த நேரமே ஆனது. தெட்சிணாமூர்த்தி படிப்பாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம நினச்சி வேண்டிக்கிட்டோம்னா என்ன நினைக்கிறோமோ அதை நல்லபடியாக அப்படியே நடத்தி கொடுத்துருவார். எனக்கு கூட ஒரு வாரமாக ஒரு விஷயம் போராடிக்கிட்டு இருந்த விஷயம் அங்கே எல்லா அபிஷேகமும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன். எனக்கு சக்ஸஸ்னு ஒரு விஷயம் வந்துச்சு. அப்போ உண்மையிலே நான் நினச்சேன், தெட்சிணாமூர்த்தி கோயில்லாம் சாமி கும்பிட்றது சாதாரண விஷயம் இல்லை. 4-5 வருஷமாக வரவிடவே இல்லை, நம்மளும் போகாமல் இருந்துட்டோம். ஆனால் போனதுக்கப்புறம் அதோட பலன்கிறது கை மேலே பலன் சொல்லுவோம்ல, வீட்டுக்கு வந்தோன்னே கிடைக்குது. அப்படி தான் இருந்துச்சு எனக்கு அந்த சூழ்நிலையில். இன்றைக்கி அபிஷேகத்தில் இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், அப்புறம் சந்தனம், இது மாதிரி நிறைய அபிஷேகம் பண்ணினாங்க. நல்லா தரிசனம் பண்ணணும் இன்றைக்கி அவ்வளோ சிறப்பாக.
இந்த அபிஷேகம்லாம் முடித்த உடனே அடுத்து சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஆகுங்கிறதுனால சரி வெளியில் போய்க்கலாம் அப்படின்ட்டு தீபாரணையை பார்த்துட்டு வெளி பிரகாரத்துக்கு வந்துட்டோம். வெளியில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம நின்றுட்டுருக்கிறது வந்து கோயிலோட வெளி வாசலுக்கிட்ட நின்றுட்டுருக்குறோம். கோயிலோட கல்வெட்டு அதில் பதிச்சிருக்காங்க பாருங்கள் கோயிலுக்கு முன்னாடியே. இந்த கோயிலில் வந்து அர்ச்சனை சாமான் வந்து கோயில் வாசலில் வாங்கிக்கலாம், கடை இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடை இருக்காது எப்போவுமே. அதனால் நீங்கள் வீட்டிலேருந்து வரையிலேயே தேவையான பூஜை ஜாமானை வாங்கிட்டு வந்துடுங்க. விசேஷ நாளில் மட்டும்தான் டெம்பரவரியாக அந்த இடத்துல கடை கொண்டு வந்து போடுவாங்க, கூட்டமாக இருக்கிற அன்னைக்கு. மற்றபடி வந்து நம்ம தான் தேவையானதை வாங்கிட்டு வந்துடணும், நெய் விளக்காக இருந்தாலும் எதாக இருந்தாலும். இப்போ பக்கத்துலேயே இந்த கோயில்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், தண்ணி எங்கே வரைக்கும் இருக்குன்னு பாருங்கள். இது கம்மாயோட தண்ணி. இந்த தண்ணி கிடக்கிறதுக்கு நேராக ரோட்லேருந்து வந்தோம்னா ரொம்ப சீக்கிரம் வரலாம் பஸ்ஸை விட்டு இறங்கி. ஆனால் இப்போ தண்ணி இவ்வளோ தூரம் பிடிச்சி உள்ள வரைக்கும் வந்திருக்கு. சரியான மழைங்கவும் என் பிள்ளையெல்லாம் நின்று காடு மாதிரி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காது, பயந்துருச்சு அன்றைக்கெல்லாம். அப்படியே தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரரை சித்தி பண்ணுற பொண்ணும் நாங்கள் எல்லோரும் வந்து அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துருந்தோம். சாமியோட அலங்காரத்தை பாருங்கள் கண்குளிர. குரு பகவானை பார்த்து நல்லபடியாக வேண்டிக்கங்க, நல்லதே நடக்கட்டும். எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள் தெட்சிணாமூர்த்தி ஐயா. அப்படியே அவங்களுக்கு முன்னாடி வலது பக்கமும் இடது பக்கமுமா பிள்ளையாரும் முருகரும் இருக்கிறாங்க.